சேர்ந்த பன்னாட்டு பதிப்பாளர்கள், இலக்கிய முகவர்கள் மற்றும் காப்புரிமை மேலாளர்களுடன் தமிழ் நூல்களின் உரிமையையும் பிறமொழி நூல்களின் உரிமையை தமிழுக்கும் பரிமாறிக்கொள்ளும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா 2026 பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டிருக்கிறது. நிறைவு விழாவான இன்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். திராவிட மாடல் அரசின் வெற்றி நாயகர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா நிறைவு விழாவிற்கு உங்களுடைய பலத்த கரவொலிக்கு மத்தியில் வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். Our Honorable Chief Minister's presence today stand as a powerful affirmation of the state's belief that books build minds, ideas shape societies, and knowledge drives the future. We are deeply honored by his participation and extend our warmest welcome. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் விருந்தினர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். விழா தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து பாட தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி மாணவிகளை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். Kindly request all dignitaries to rise for the தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. தாயுமானவராய், தலைமை ஆசிரியராய் தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்விக் கனலை அணையாமல் வளர்க்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் தமிழ்நாட்டின் பள்ளிக் கல்வித்துறையில் மகத்தான சாதனைகளை படைத்து வரும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம். We kindly invite Honorable Minister for School Education to deliver the welcome address.
அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்களை தெரிவித்து, சென்னை இன்டர்நேஷனல் புக் ஃபேர் நிறைவு விழாவில் வருகை தந்து நம்மை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற Honourable Chief Minister of Tamil Nadu எங்களுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கின்ற புக்கர் பிரைஸ் வின்னர் பானு முஷ்டாக் அவர்களுக்கும், வருகை தந்து எங்களை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள், எங்களுடைய டெக்ஸ்ட் புக் கார்பரேஷனுடைய எம்டி அண்ணன் லியோனி அவர்கள், இதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி, ஒரு டீம் ஒர்க்காக மிக அழகாக இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற எங்களுடைய சந்திரமோகன் ஐஏஎஸ் சார், வருகை தந்திருக்கின்ற ஜெயந்தி IAS madam, Aarthi IAS madam, எங்களுடைய directors Kannappan sir, Naresh sir, மேடையில் அமர்ந்திருக்க கொண்டிய நம்முடைய மக்கள் பிரதிநிதியாக அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய மாநகராட்சியினுடைய மேயர் பிரியா ராஜன் அவர்கள், மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பல்வேறு கண்ட்ரீஸ்லேருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற டிக்னிட்டரிஸ், எங்களை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற நம்முடைய அண்ணன் வைரமுத்து அவர்கள், அண்ணன் இமயம் அவர்கள், மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கம். குறிப்பாக ஒரு 4 வயசு குழந்தையாக இந்த CIBF ஆரம்பிக்கும் போது வெறும் 24 கண்ட்ரீஸ் கலந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு 102 கண்ட்ரீஸ் கலந்துக்கூடிய அளவிற்கு நமக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை. அண்டர் ஒன் ரூஃப், தமிழ்நாடுங்கிற ஒரு ரூஃப் கீழே இன்னைக்கு 102 கண்ட்ரீஸை சார்ந்திருக்கின்ற பப்ளிஷர்ஸ் இருக்கிறாங்க, ரைட்டர்ஸ் இருக்கிறாங்க, எங்களுடைய லிட்டரரி ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கனவு ஒன்று உண்டு. ஏன்னா பேரறிஞர் அண்ணா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறுகதைகளாக இருந்தாலும், நாவல் எழுதுவதாக இருந்தாலும், மேடை நாடகங்கள் எழுதுவதாக, அவருடைய ஆசை, அவருடைய கனவு என்பது இந்த சங்கத்தமிழையும் திருக்குறளையும் தொல்காப்பியத்தையும் கடைசி மனுஷன் வரைக்கும் கொண்டு போனால் சிம்பிளிஃபை பண்ண வேண்டும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டார். அதை எங்களுடைய முத்தமிழர் கலைஞர் காலத்தில் அதை அவர் செய்து காட்டினார் என்பது எங்களுக்கான பெருமை. அதுக்கு காட்டிலும் இன்னும் ஒரு பெருமை என்பது நம்முடைய தமிழ் மொழிக்கு கிளாசிக்கல் லாங்குவேஜ், செம்மொழி அப்படிங்கிற ஒரு அந்த பெருமையை பெற்று தந்தவர் எங்களுடைய முத்தமிழர் கலைஞர். The language which has the character of antiquity இருக்கிறதுல we have a noble ideas and ideals that has a common character, that has a neutrality, that has a linguistic speciality. So இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய அந்த லாங்குவேஜ் வந்து ஒரு கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படிங்கிறத கொடுத்தார் அவர். ஸோ அடுத்த கட்டமாக எங்களுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த கனவு அடுத்தது taking Tamil to the world and bringing the world to the Tamil, தமிழை உலகுக்கும் உலகை தமிழுக்கும் கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு இன்னைக்கு அதை நாம் செஞ்சு எங்களுக்கான பெருமை என்பது இந்த முறை மட்டும் கிட்டத்தட்ட 1260 மொழிகள் சார்ந்து ஒரு 10 மொழிகள், 1260 புத்தகங்கள், தமிழ் புத்தகங்கள் மற்ற மொழிகளுக்கு இன்னைக்கு நாங்கள் மொழிபெயர்க்கிற அளவுக்கு நாம செஞ்சிருக்கோம் நாங்கள்.
மற்ற புத்தகத்திலேருந்து மற்ற other country, from other countries of Tamil language more than 260. So இந்த எம்ஓஇஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் 1354 வந்துச்சு. இந்த முறை அது மோர் தென் 1500 தாண்டி இந்த எம்ஓஇஸ் நாங்கள் போட்டிருக்கோம். அப்படிங்கும் பொழுது, ஸோ இது எங்களுடைய முதலமைச்சருடைய கனவாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த கனவை இன்னைக்கு நாங்கள் நனவாக்கி கொண்டிருக்கோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர் எங்களுக்கு தரக்கூடிய அந்த உத்வேகம் தான். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் taking Tamil to the world and bringing the world to Tamil, because Tamil has never seen itself as a closed linguistic system, but as a living, traveling language capable of conversation with the world. So இதுக்காக நாங்கள் எங்களை எப்படி தயார்படுத்திக்கிட்டோம் நாங்கள்? So how we prepared ourselves. Active and sustained participation in the world's most influential international book fairs like Frankfurt Book Fair, Sharjah International Book Fair, Bologna Children's Book Fair, because these engagements go beyond representation. They involve rights negotiations, translation partnerships, and long-term publishing relationships. I would like to thank our guest of honor from the Frankfurt Book Fair, because whenever we used to conduct this kind of CIBF, ஒரு 3 to 4 months before பார்த்தீங்கன்னா Honorable Chief Minister அழைச்சு இந்த வருஷத்துக்கு என்ன பண்ண போறீங்க, Frankfurt Book Fair போய் பார்த்தீங்களா, அங்கே என்ன பண்ண போறீங்க? So almost similar to what we saw in the Frankfurt இங்கே நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். நம்மளுடைய சென்னை இன்டர்நேஷனல் புக் ஃபேருங்கிறது நமக்கான ஒரு பெருமையாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். ஸோ இந்த நிகழ்ச்சி என்று வரும்பொழுது குழந்தைகள் சார்ந்து இப்போ பல publishers from different countries are here, but we are focusing more on children's literary எப்படி கொண்டு வரலாம். So what we are doing in our state, இளந்தளிர் இலக்கிய திட்டம் அப்படிங்கிறது. So a creation of hundreds of new original children books, introduction of world literature to young readers in Tamil, a belief that reading is not enrichment alone, but educational equity. Nobel laureate Toni Morrison சொன்னதுதான், if there is a book that you want to read, but it hasn't been written yet, then you must write it. So அதை இன்னைக்கு நாங்கள் வந்து பின்பற்றக்கூடியவர்களுக்கு தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களை இன்னைக்கு பணித்திருக்கின்றார். அதே மாதிரி இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி லான்ச் ஆஃப் 2026 CIBF 24 countries எங்களை நம்பி வந்தாங்க. இன்னைக்கு 102 கண்ட்ரிஸ் வந்ததுன்னா அது காரணம் ஒன்னே ஒன்று தான். Our Chief Minister is not very keen on the outcomes or result. நான் இனாகிரேஷனே நான் பேசுனது அவருக்கு ஒரு ஆசை என்பது நம்மளை தேடி வராங்கன்னா வித்தவுட் எனி காம்ப்ரமைஸ் அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி, தெரியாத ஊருக்கு வரவங்களை நம்ம எப்படி நம்ம பாதுகாப்பாக உணர வைக்க போகிறோம், திருப்பி பாதுகாப்பாக அவங்க ஊருக்கு எப்படி நம்ம அனுப்பி வைக்கணும், அதுல நீங்க கவனம் செலுத்தணும். அவங்களோட ஸ்டே கம்ஃபர்ட்டாக இருக்கணும். ஏர்போர்ட்ல இறங்கினா அவங்களை ரிசீவ் பண்ணிட்டு அழகா அங்க போய் ஸ்டே பண்ணி அவங்களுக்கான உணவுகள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்ட்ரிஸுக்கு வந்து அதுக்கான உணவுகளை நீங்க, so this is because we know about Tamil Nadu, வந்தாரை வாழ வைக்கும் என்று சும்மா அது வெறும் சொல்லாக இருக்கக்கூடாது, செயலிலும் காட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டார் எங்களுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். Because இது this CIBF 2026, because almost we had a conversation with different people from different countries. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல, சிம்பிள் இங்கிலீஷ்ல பேசும்போது சொன்னாங்க, we are not very familiar about English, we know only very little English. That I said that is more than enough for us, because எங்களை பொறுத்த வரைக்கும் Tamil is for identity and English for opportunity. அவ்வளவுதான். எங்களை பொறுத்த வரைக்கும் நம்மளும் even each and every one அந்த கண்ட்ரிஸை சார்ந்திருக்கிற லாங்குவேஜ் நம்முடைய தாய்மொழி தானே நமக்கு எல்லாமே அப்படிங்கிறத உணர்ற மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் இன்னைக்கு எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி ஒவ்வொரு நாட்டினரையும் என்னை கூட்டிட்டு போய் அறிமுகப்படுத்தி அதை சொல்லும் பொழுதெல்லாம் நான் எங்களுடைய தமிழ் பிரைடை எங்களுடைய முதலமைச்சரை பற்றி அவங்கள்ட்ட பெருமையா பேசும்போது எனக்கு அதை கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இந்த ஒன் டேல எங்களுடைய சீஃப் மினிஸ்டர் ஆல்மோஸ்ட் 102 கண்ட்ரிஸ் நான் கொண்டு போயிட்டேன் அப்படிங்கிற பெருமை எனக்கு இருக்கிறது என்றதை அதை நான் பார்க்கிறேன். This is very unique, this CIBF. No state, because no state, province, county or prefecture in the world has built an international book fair of this scale, depth and multilingual commitment in such a short time. இது நான் சொல்லல, இது இந்த 100 பேரை சார்ந்த 100 கண்ட்ரிஸை சார்ந்தவங்களும் எங்களுக்காக கொடுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சர்டிபிகேட்டாக நாங்கள் பார்க்கிறோம். So the Chennai International Book Fair represents a new, inclusive and globally expansive model rooted not in exclusivity but in cultural exchange. Taking Tamil to the world, bringing the world to Tamil, because Tamil literary works are being translated into a major Indian languages, including Hindi. So here the several global language, other than several global languages, இதுல எங்களுக்கான மிகப்பெரிய பெருமை என்ன தெரியுமா? The Thirukkural, a universal ethical text, now speaks in Maori, a revitalizing indigenous language of New Zealand, symbolizing solidarity between ancient cultures. நம்ம வந்து நியூசிலாந்துல பார்லிமெண்ட்ல ஒரு எம்பி, ஒரு லேடி எம்பி வந்து அந்த மாவோரியில பேசுறத பாடுனதை நம்ம பார்த்திருப்போம். நமக்கு மொழி தெரியாது, ஆனா அங்க வரைக்கும் இன்னைக்கு எங்களுடைய திருக்குறள் கொண்டு சேர்த்திருக்கிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கான மிகப்பெரிய பெருமை தான். The Tamil Nadu experience offers a living case study in language planning and cultural policy. Valuable insights for global universities and research institutions, evidence that linguistic confidence and global openness can coexist. See, எங்களை பொறுத்த வரைக்கும் Tamil Nadu believes that languages flourish when they travel. Literature grows when they translate. Societies advance when children read, from Sangam poetry to international publishing platforms. Tamil continues its journey, ancient yet modern, rooted yet global, regional in origin, but universal in spirit. So எங்களை பொறுத்த வரைக்கும் being a school education, we are also rethinking on the classrooms, like phones gives information, but they reduce attention. So schools must protect focus, protect human interactions, protect curiosity. Technology must assist teachers, not replace them. Reading matters, yes, reading matters. Not just textbooks, but stories, ideas, imagination. That is why we are building a reading culture like several libraries, library days, time to read. Because we always think Readers become thinkers and thinkers becomes citizens, not just citizens, responsible citizens. So I once again thank each and everyone. Whenever you return back to your country, have a safe trip. As I said, you are not just a property of your own country, you are the property of the globally each and every world. Okay, thank you, thanks a lot. And I once again thank our Honorable Chief Minister for giving a great opportunity like addressing a gathering in front of 100 countries representatives. Thank you, thanks a lot.
Thank you, sir. விருந்தினர்களுக்கு மரியாதை செய்தல். தமிழை உலகிற்கும் உலகை தமிழிற்கும் என்ற உயரிய நோக்கத்தோடு கொண்டாடப்படும் சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தற்போது பொன்னாடை மற்றும் புத்தகம் வழங்கி சிறப்பு செய்கிறார். She is a celebrated Kannada writer, lawyer and social activist whose writings reflect courage, compassion and a deep commitment to social justice. Her literary works give voice to the marginalized, especially women, and are known for their honesty and human sensitivity. We are deeply honored to invite Ms. Banu Mushtaq, a Booker Prize awardee and one of the most powerful voices in contemporary Indian literature, to present the felicitation address.
Honorable Chief Minister of Tamil Nadu, Thiru M.K. Stalin sir, respected ministers and dignitaries, esteemed writers, translators, publishers, scholars, dear readers, students, young friends, and all those who believe in the enduring power of the written word. Vanakkam. That's the only word I know in Tamil. I consider it a rare privilege to stand before you at the valedictory section of the Chennai International Book Fair, a space where ideas meet people, where language converses with one another, and where democracy breathes quietly through page and print. This book fair is not merely an event, it is a cultural statement. It declares without noise or aggression that books still matter, ideas still matter, and that reading remains one of the most profound acts of citizenship. Let me begin by acknowledging something truly remarkable. The government of Tamil Nadu, under the leadership of the Honorable Chief Minister, has consistently worked to institutionalize book culture as a public good.
This is not a cosmetic effort, it is a deeply ideological commitment. In an age where attention is fragmented, where spectacle often replaces substance, Tamil Nadu continued to invest reading libraries, book fairs, translations, writers, and access. This reflects a political understanding that a society that reads is a society that questions, and a society that questions cannot be easily manipulated. Here, books are not confined to elite drawing rooms. They travel to schools, villages, working class, neighborhoods, women's collectives, and first generation learners. This is not accidental. This is the result of a long Dravidian tradition that seeks knowledge as a shared resource, not a privilege. On youth, we often hear a lament, young people no longer read. I have always found this accusation deeply unfair and intellectually lazy. What I witnessed at this book fair tells a different story. I saw long queues of young readers patiently waiting, not for entertainment, not for celebrity, but for books, for conversations, for autographs that carry meaning. Many of them were holding hot lamp close to their chests, as though holding a fragile but precious truth. These young people are not rejecting books, they are rejecting irrelevance. They are searching for literature that speaks to their anxieties, their identities, their moral dilemmas, and their dreams. When we offer them honest writing rooted in lived reality, they respond with passion and seriousness. The problem, therefore, is not with the youth. The responsibility lies with us, writers, publishers, educators, and policymakers to keep literature alive, fearless, and truthful. This book fair has also unfolded a moment of deep literary affirmation for Indian languages. It is a matter of pride that Perumal Murugan, whose writing emerges from the soil, silence, and struggles of Tamil life, was shortlisted for the Booker Prize. Equally, it is not coincidence that Kannada literature has won the Booker Prize in 2025.
Let us be very clear. These are not isolated achievements. They are global recognition of Dravidian literary strength.